தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். திராவிடம் பெரியார் திருப்பியும் பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது மேல கேஸ்கள் வந்து seeman மேல வந்து போடப்பட்டிருக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு. ஃபேக்ட் திருமாவளவனும் சொல்லியிருக்கிறாரு, இது வந்து வருந்தத்தக்கக்கூடிய விஷயம் அப்படின்ற மாதிரி. பெரிய நிறைய த அரசியல் தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க. முதல் கட்டமா நீங்க எப்படி பாக்குறீங்க அருண் சீமானோட நடவடிக்கை?
seeman அவர்கள் வந்து ஒரு ஒரு கணக்கை போட்டிருக்காரு இந்த இடத்துல. அதாவது என்னதான் அரசியல் திமுகக்கு எதிராக பண்ணாலும் திமுக பக்கத்துல இருந்து எந்த ஒரு பெரிய எதிர்வினையும் வராது. அவங்க வந்து முழுக்க முழுக்க மத்தியில இருக்கிற பாஜகவும் இங்க இருக்கிற அண்ணாமலையை அட்ரஸ் பண்ணி, நீங்க சொல்ல போனா ஆஹ் எடப்பாடி அவர்களுக்கு கூட அந்த எதிர்கட்சி ஸ்பேஸை கொடுக்காம மோடி அவர்கள் முழுக்க முழுக்க மோடி அண்ட் கவர்னர் அவங்கள டார்கெட் பண்ணி தான் இவங்க வந்து அந்த எதிர்கட்சி ஸ்பேஸை கொடுத்து இங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இது seeman மாதிரி, seeman நாம் தமிழர் கட்சி மாதிரி இந்த வளர்ந்து வந்துகிட்டு இருக்க கட்சிகளுக்கு ஒரு ஸ்பேஸே கொடுக்க மாட்டாங்க. ஒரு எதிர்கட்சி அரசியல் பண்றதுக்கு ஒரு ஸ்பேஸே வந்து திமுக திமுக பெரிய தலைகள்ல இருந்து அவரை அட்ரஸ் பண்ணி அவர் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் அந்த மாதிரி எதுவுமே வர மாட்டேங்குது. அதனாலதான் அவர் இங்க ஒரு கணக்கை போடுறாரு. பெரியாரை தொட்டா நிச்சயமா அந்த இடத்துல எங்க தொட்டா எங்க வெடிக்கும்னு அவருக்கு தெரியும். அதனாலதான் அவர் வந்து அந்த பெரியாருங்கிற ஆயுதத்தை இப்ப கையில எடுக்கிறாரு. நான் வந்து பொதுவா பெரியாரோட சேவைகள், அவரோட அவரோட செயல்பாடுகள், தமிழ்நாட்டுல அவர் செஞ்ச மாற்றங்கள் எல்லாம் வாசித்து நேசித்து வளர்ந்த ஒரு பையன் கிடையாது நான். ஏன்னா நான் கன்னியாகுமரி மாவட்டத்துல வளர்ந்ததுனால அங்க வந்து நீங்க இதே அளவு ஜாதிய கொடுமைகள், அதே மாதிரி ஒரு சமூக சீர்திருத்தங்கள்லாம் பண்ண வேற ஆட்கள் இருந்தாங்க. வை ஐயா வைகுண்டர், அதே மாதிரி நாராயணகுரு, இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து இந்த மாதிரி சமூக சீர்திருத்தம் பண்றதுல பெரிய ஆட்கள், மார்ஷல் நேசமணி அவர்கள், இந்த மாதிரி அவங்கள அவங்கள பார்த்து அவங்கள அவங்க அவங்களோட கதைகளை கேட்டு வளர்ந்தவங்கிறனால பெரியாரை பத்தி எனக்கு பெரிய ஐடியாலஜிக்கல் அபிப்பிராயம் கிடையாது. அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, ஏதாவது பேசியிருக்காரா இல்லையா அப்படின்னு இந்த தலைமுறையினருக்கு அந்த அளவுக்கு போய் சேரல. இதே இது நீங்க வட மாவட்டங்கள்ல, தஞ்சை மாவட்டங்கள் அந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா திராவிடர் கழகம் வந்து ரொம்ப உயிர்ப்போட இருந்த இடத்துல பெரியாரை வந்து ரொம்ப அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. சோ பெரியாரோட மெரிட்ஸ் டிமெரிட்ஸ்ங்கிறத தாண்டி நான் இந்த பொலிட்டிக்கல் இஷ்யூ நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, seeman இந்த பெரியாருங்கிற ஆயுதத்தை இப்ப கையில எடுத்து விளையாடுறதுக்கு முக்கியமான காரணமே அவருக்கு உண்டான எதிர்கட்சி அரசியலுக்கு உண்டான ஸ்பேஸை உருவாக்குறதுக்கு ஒரு ஆஹ் மிக சரியான ஒரு ஆயுதத்தை கையில எடுத்திருக்காரு. ஏன்னா இதை பாத்தீங்களா, இதை தொட்ட உடனே எப்படி வெடிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த பக்கத்துல இருந்து அவர் வீட்டை முற்றுகையிடுறாங்க. அதே மாதிரி கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க, ட்வீட் போட்டிருக்காங்க. ஆஹ் ஸ்டாலின் தான் பேசல, ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் தான் பேசல கிட்டத்தட்ட. அதை தவிர மிச்சம் எல்லாருமே வந்து அஹ், அவருக்கு எதிர்வினை ஆற்றியிருக்காங்க. பெரிய அளவுக்கு போராட்டம். சீமான்னா யாரு, அவரெல்லாம் ஒரு ஆளான்னு பேசிட்டு இருந்த இடத்துல சீமானை எதிர்த்து போராடுற அளவுக்கு வந்துட்டாங்க பாருங்க. காங்கிரஸ் கட்சி போராடுது சீமானை எதிர்த்து நிறைய இடத்துல. அதே மாதிரி இவங்க திராவிடர் கழகத்துல இருந்து போராடுறாங்க. அஹ் பெரிய அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் வந்து அதுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றுறாங்க. சோ அந்த எதிர்கட்சிக்குண்டான ஸ்பேஸை வந்து கரெக்டா கேப்சர் பண்றதுக்கு உண்டான ஒரு டூல் தான் பெரியார் இந்த இடத்துல.
ஆமா, அது வந்து நானும் அதுல ரொம்ப கரெக்டா வந்து நீங்களும் புடிச்சிட்டீங்க. இன்ஃபேக்ட் வந்து அவருக்கு வந்து பெரியாருன்றதை விட அவருக்கு அந்த ஸ்பேஸ் கிடைக்கல அப்படின்றது ரொம்ப நாளா பொறுத்து இருந்து எவ்வளவோ விஷயங்கள் பேசுறாரு. பட் திராவிட கழகமா இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேவா இருந்தாலும் சரி, அவரை கில்லிங் இன் சைலன்ஸ் தான் பண்றாங்க. அவருக்கு பெரிய ஒரு அதாவது வந்து ஊடகங்கள்ல பெரிய ஒரு வரவேற்போ இல்லைன்னா அவரை பத்தி பேசுறதோ இல்லவே இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து இன்டர்நெட்ல நிறைய அவரை பத்தி நிறைய வீடியோஸ் இருந்தாலுமே இந்த டாபிக் தொட்ட உடனே எப்படி கொதிக்கிறாங்க இல்லையா? ஸோ இன்டெலிஜென்டா பண்ணியிருக்கிறாரு, அவர் மேல ஒரு ஃபோக்கஸ் இருக்குன்னு நம்ம பார்த்தாலுமே it's a double edge sword இல்லையா?
நிச்சயமா.
ஏன்னா வந்து இது வந்து எப்படி வேணாலும் போகலாம், இது வந்து அவருக்கு எதிர்வினையாவும் போகலாம். அதை எப்படி பாக்குறீங்க? அதை ப்ராப்பரா மேனேஜ் பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அவர் எதிர்ப்பிலே வளர்ந்த கட்சி தானே நாம் தமிழர் கட்சி. நீங்க இது வரைக்கும் அவருக்கு சாதகமா ஒருத்தர் பேசி அவர் வளர்ந்திருக்காரு நீங்க சொல்லுங்க. அவர் ஒவ்வொரு தேர்தல்லையும் அவருக்கு எதிர் எதிர்ப்பா வரக்கூடிய கருத்துக்கள் தான். சொல்ல போனா அவருக்கு தொண்ணூறு விழுக்காடு அவருக்கு எதிர்ப்பான கருத்துக்கள் தான் இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இருக்கு. நீங்க இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா?
ம்
கிட்டத்தட்ட ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு விழுக்காடு சீமான் அவர்களை எதிர்க்கிற ஆட்கள் தான் மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல டிபேட் பண்றவங்களா இருந்தாலும் சரி, கருத்துருவாக்கிகளா இருந்தாலும் சரி, ஆஹ் தொண்ணூறு விழுக்காடு எதிரானவங்க தான். அந்த எதிர்ப்பை உரமாக்கி தான் அவர் கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்காரு.
ம்
கல்வி அறிக்கை
அதெல்லாம் வேற எதிர்ப்பா இருந்தாலும் இது வந்து அடிமடியிலேயே கை வைக்கிற மாதிரி இல்லையா? ஏன்னா வந்து பகுத்தறிவு, அப்புறம் சமூக சிந்தனை, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றது, ஈக்குவல் ஜஸ்டிஸ், இதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் போராடினாங்க. நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். But Periyar is a face of that anti Brahmanism movement அப்படின்னு. இப்போ நம்ம வந்து இதே இதுதான் எங்க அப்பா வந்து நிறைய வாட்டி சொல்லுவாரு. என்ன சொல்லுவாருன்னா, இதே எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இண்டிபெண்டன்ஸ்க்கு எத்தனையோ பேர் போராடுறாங்க, but there was only one father of the nation, அது காந்தி. அதே மாதிரி எல்லாருமே இன்க்ளூடிங் மீ, நானே வந்து என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் போராடி இருக்கேன். ஆனால் அதற்கெல்லாம் ஒரு ஒரு ஃபேஸ் வந்து பெரியார் அப்படின்னு நீ வந்து பார்க்கும்போது அவரை நீ டச் பண்ண அப்படின்னாலே வந்து தமிழ்நாட்டுல வந்து ப்ராப்ளம் வரும் அப்படின்ற மாதிரி நேற்றுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். இந்த கருத்துக்கு நீங்க வந்து உங்களோட தாட்ஸ் என்ன? உங்களோட தாட்ஸ் என்ன?
இல்ல, நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, பெரியார் அவர்களுக்கு இங்க எந்த அளவுக்கு தேர்தல் அரசியல்ல வாக்கு இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறிதான். இங்க வாக்கு யாருக்கு போகுது? பெரியாரை பின்பற்றவங்க வாக்கு காசு கொடுக்கறத ஆதரிக்கிறாங்களா? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. அதே மாதிரி பெரிய பெரியாரை பின்பற்றவங்க ஊழல் லஞ்சத்தை ஆதரிக்கிறாங்களா? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
பெரியாரை பின்பற்றவங்க இந்த மாதிரி சமூக சீர்கேடுகள் நடக்குதுல்ல, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பொய் கேஸ் போடுறது, இந்த அதிகாரத்துல இருக்கவங்க காப்பாத்துறது, இதையெல்லாம் பெரியார் ஆதரிக்கிறாரா? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் எதிர்த்து தானே சீமான் அவர்கள் வந்து போராடுறாரு. அதே மாதிரி பெரியார் அவர்கள் சொன்ன விஷயத்தை தானே எடுத்து கோட் பண்ணி தானே அவர் சொல்றாரு.
அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெரியார் அவர்களை நிறைய இடத்துல நாங்களும் வந்து வழிகாட்டியா ஏற்கிறோம். ஆனா அவர் தமிழுக்கு எதிராக நிக்கிறதுனால, தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கான்செப்டுக்கு எதிராக வந்து பெரியார் நிக்கிறதுனால அவர் வந்து நாங்க அந்த இடத்துல நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லிதான் அவர் எதிர்க்கிறாரு. அவர் வந்து திருக்குறளை எதிர்த்ததா இருந்தாலும் சரி, ஆஹ் இடஒதுக்கீடு, அதாவது இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு எதிர்த்ததா இருந்தாலும் சரி, இதுல எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் பாயிண்ட் இருக்கு. இப்ப திமுகன்றது வந்து ஒரு மைனாரிட்டிக்கு இவங்க தான் பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்துல கட்டமைச்சு உட்கார்ந்துருக்காங்கல்ல. சோ வந்து இந்த இடத்துல நீங்க ஒரு கட்டத்துல திராவிடர் கழகமே திமுகவை எதிர்த்து போராடி இருக்கு, திமுகவும் திராவிட பெரியாரை வந்து கண்டபடி பேசியிருக்காங்க, திட்டிருக்காங்க. இதுல ஐடியாலஜிக்கல் ஐடியாலஜிக்கல் பேஸ் தான் பெரியார். இங்க பொலிட்டிக் பாலிடிக்ஸ்குள்ள வரும்போது, அதாவது மெட்டீரியல் பாலிடிக்ஸ் வரும்போது இங்க பெரியாருக்கு ரோலே இல்லை. நீங்க அதை புரிஞ்சுங்க. பெரியார திட்டினாலோ இல்ல பெரியாரை எதிர்த்தாலோ இல்ல பெரியாரத்தை ஆதரிச்சு பேசினாலோ இங்க வாக்கு வராது, இல்ல வாக்கு போகவும் செய்யாது. சோ அது வந்து நீங்க மெட்டீரியல் பாலிடிக்ஸுக்கும் பெரியாருக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த பெரியாருங்கிற அதனாலதான் சேஃபா இந்த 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 டூல், பெரியாருங்கிற டூல் வந்து seeman அவர்களுக்கு ஏன் சேஃப் அப்படின்னா, இதனால அவருக்கு வாக்கு போகாது, வாக்கு வந்து கையில இருக்கிற வாக்கு வெளியே போகாது.
சாரி, மியூட்ல போட்டிருந்தேன், எனக்கு ஒரு கால் வந்தது, சாரி. பட் இருந்தாலும் வந்து நீங்க அதை நம்புறீங்களா அருண்? ஏன்னா வந்து அப்படி பெரியார் அவ்வளோ பெரிய வாக்கு அரசியல்ல அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னா விஜய் வந்து ஏன் வந்து அவரை கோட் பண்றாரு? அதே மாதிரி வந்து திராவிட கழகமா இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, பெரியாரை விட்டு கொடுக்காம தானே போறாங்க இல்லையா? அப்படி வந்து அவங்க இப்போதைக்கு இருக்கிறது எல்லாருமே மெட்டீரியல் பாலிடிக்ஸ் தான். மெட்டீரியல் பாலிடிக்ஸ்ல பெரியாருன்றது வந்து டைரக்டா பிளே பண்ணலனாலும் இன்டைரக்டா பிளே பண்றாரு அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் ஃபீல் பண்ணலையா?
நீங்க seeman அவர்கள் வந்து ஒரு பெக்யூலியரான கேஸ். நான் வந்து உங்களுக்கு ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க இருக்கிற இருக்கிற கட்சிகளை நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா, திராவிட கட்சின்னு சொல்லும் போது திராவிட கட்சி கொள்கையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு திராவிடர் கழகம், பெரியார் தேப்ப பெரியார் கழகங்கள் நிறைய இருக்கு. திராவிட இயக்கங்களா, அதாவது அரசியல்ல போட்டி போடாம, தேர்தல்ல போட்டி போடாம இருக்கிற வெறும் இயக்கங்களா மட்டும் கொள்கையை பேசி அவங்கள புத்தகங்களை போட்டு கருத்தரங்கள் நடத்தி அந்த மாதிரி கொள்கையை பேசுறதுக்கு திராவிட கழகங்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி தேர்தலில் நிக்கிறதுக்கு வந்து திமுக, அண்ணா திமுக, தேமுதிக, அதே மாதிரி மதிமுக, இந்த மாதிரி திராவிட கட்சிகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு புரியுதா? நாலஞ்சு இடம் இருக்கு. அது வந்து அரசியல்ல போட்டி போடுறது. ஆனா நீங்க தமிழ் தேசியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, தமிழ் தேசிய கருத்தியலை பேசுறதும் ரொம்ப கம்மியா தான் இயக்கங்கள் இருக்கு. அதே மாதிரி தமிழ் தேசியம்ங்கிற கொள்கையை தேர்தல் அரசியல் எடுத்துட்டு வர்றதும் ரொம்ப ஒரே ஒரு கட்சி தான் இப்ப மெயின் ஸ்ட்ரீமா வந்துகிட்டு இருக்கு. மத்த கட்சிகள் நீங்க தமிழ் தேசியம் பேசி வந்த ஆஹ் ராமதாஸ் அவர்களாகட்டும் இல்ல திருமாவளவன் அவர்களாகட்டும் இதுக்குள்ளே இந்த திராவிட சித்தாந்தத்துக்குள்ளே போய் கரைஞ்சிட்டாங்க. உங்களுக்கு புரியுதா? சோ இதனால சீமானுக்கு ஒரு அடிஷனல் பொறுப்பு இந்த இடத்துல இருக்கு. அவர் தான் கொள்கை தலைவனாகவும் இருக்கிறாரு, அதே மாதிரி அரசியல் தலைவனாகவும் அவர் தான் மாறுறாரு. சோ ரெண்டையும் எடுத்துட்டு போ, ரெண்டையும் டேக்கிள் பண்ண வேண்டிய இடத்துல வந்து ஒரு மிக ஒரு அடிஷனல் பொறுப்பு, கூடுதல் பொறுப்பு வந்து சீமானுக்கு இருக்கு. அதனாலதான் எல்லாரும் கேக்குறாங்கல்ல, நீங்க வந்து தேர்தல், மணி அவர்கள் கேட்டிருந்தாரு, நீங்க தேர்தல் அரசியல்ல இருக்கும்போது எதுக்கு நீங்க இந்த கொள்கை, இவரை பெரியாரை பத்தி பேசுறது, இந்த தமிழ் தேசியம் பேசுறது, இந்த கொள்கையெல்லாம் நீங்க தேர்தல் அரசியல பேசினா சரிப்பட்டு வருமான்னு கேக்குறாங்கல்ல.
ம்.
அந்த நிர்பந்தம் சீமானுக்கு ஏன் இருக்கு அப்படின்னா, இத இத பேசுறதுக்கு உண்டான பெரிய இவர் இருக்காரு, மணியரசன் அவர்கள் இருக்காரு, அதே மாதிரி மன்னர் மன்னன், அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன இயக்கங்களா இருக்காங்களே தவிர அவங்களை பெரிய அளவுக்கு எக்ஸ்போஷர் கொடுக்கறதுக்கு இந்த திராவிட கழகங்கள் இன்னும் விடல, அவங்களை அப்படியே முழுங்கிடுறாங்க.
ம்.
அதே மாதிரி அரசுமே, தமிழ்நாடு அரசுமே வந்து தமிழ் தமிழ் தலைவர்களை தூக்கி பிடிக்கக்கூடிய இயக்கங்களை வந்து அந்த அளவுக்கு ரெக்கக்னைஸ் பண்றது இல்லை, அவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுக்கறது இல்ல. முழுக்க முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து திராவிட கழகங்களை சார்ந்து உள்ளவர்களுக்கு தான் எழுத்தாளர்கள், ஆஹ் இலக்கியவாதிகள்னு சொல்லி அவங்களுக்கு தான் வந்து இந்த விருதுகளை கொடுத்து முன்னிறுத்துறாங்களே தவிர, உங்களுக்கே தெரியுமே, நீங்களே அந்த பர்சனலாவே பாதிக்கப்பட்டவங்க தானே.
ஆமா.
தமிழ் தமிழ் தமிழ்னு இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த திராவிட கழகங்கள் இல்ல திமுக அரசு வந்து அங்கீகாரத்தை கொடுத்துருக்கு? உங்களுக்கு பர்சனலாவே அனுபவம் இருக்குல்ல அதுல?
நிச்சயமா இருக்கு. அதுல வந்து டவுட்டே கிடையாது. அதுல வந்து எப்பவுமே திராவிட கழகம் வந்து யார் வந்து திராவிடத்தை எடுத்து வந்து பேசுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை. அவங்க திராவிடம் பிளஸ் தமிழ் அப்படிதான் பார்ப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
திராவிட தமிழ் அப்படின்ற மாதிரிதான்.
அப்ப வந்து இந்த தமிழை மட்டும் பியூரா தமிழ்ல, தமிழ் இலக்கியங்கள், தமிழ்ல இருக்கக்கூடிய பெரிய ஐகான்ல எல்லாம் எடுத்து முன்னிறுத்துறவங்களை வந்து இவங்க ரெக்கக்னைஸே பண்றது இல்ல. சோ அதனாலதான் வந்து இந்த இயக்கங்கள் வந்து மங்கி மங்கி, தமிழ் தேசியம், தமிழ் பேசுற இயக்கங்கள் மங்கி மங்கி போனது காரணமே அதுதான். அதை உணர்ந்தனாலதான் இப்ப இவரு என்ன பண்றாரு, ஒரு கொள்கையாகவும் ஐடியாலஜியாகவும் அரசியல் தலைவனாகவும் ரெண்டு பொறுப்பை எடுத்து seeman டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. இதனாலதான் அவருக்கு மேல நிறைய முரண்கள் நிறைய பேருக்கு வருது. ஏன்னா ஐடியாலஜி பேசினாலே மெட்டீரியல் பாலிடிக்ஸ்ல வந்து நிறைய எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். பெரியார் எதிர்த்து பேசினா நீங்க சொல்றீங்கல்ல, இது சரியா வருமான்னு கேக்குறீங்கல்ல, ஆனா எதிர்த்து பேச வேண்டிய எக்ஸ்போஷரும் அந்த அளவு வெளிச்சம் வேற யார் மேலேயும் விழுறது இல்ல. உங்களுக்கு புரியுதா? இப்ப மணியரசனும் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்காரு, மன்னர் மன்னன் பேசுறாரு, ஆஹ் நிறைய நிறைய தமிழ் தேசிய இயக்கங்கள் வந்து சின்ன சின்னதா பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்க யாருமே மெயின் ஸ்ட்ரீம்ல வரவே மாட்டாங்க. ஆனா seeman இந்த விஷயத்த பேசினாதான் மெயின் ஸ்ட்ரீம்ல வருங்கிற காரணத்தினாலதான் அவரு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து அந்த வெளிச்சத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி நீங்க கேட்டீங்க, விஜய் வந்து தூக்கி பிடிக்கிறாரு, புதுசா வரும்போதே விஜய் வந்து பெரியார் தூக்கி பிடிக்கிறாரு, அப்ப அவருக்கு இன்னும் வேல்யூ இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, விஜய் எதுக்கு பெரியாரை தொட்டாரு அப்படின்னா, அவரு வந்து இந்த திராவிட கழகங்கள் கூட ஒரு கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதை வந்து பெரியார பக்கத்துல வச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தினாலதான் பெரியாரையும் ஒரு தலைவரா வச்சாரு.
ம்.
திமுக அதிமுக கூட நீங்க கூட்டணி போகணும் அப்படின்னா திரா பெரியாரை நீங்க கையில எடுக்காம போக முடியாது, அண்ணாவை கையில எடுக்காம போக முடியாது, அம்பேத்கரை கையில எடுக்காம நீங்க போக முடியாது. அதனால அதனாலதான் அவர் அந்த தலைவரை காமிச்சாரே தவிர பெரியா பெரியாரியத்தை சார்ந்து இல்ல. நீங்க இப்போ விஜய் வந்து பெரியாரியத்தை பத்தி எங்கேயாவது பேசியிருக்காரா? முதல்ல ஒரு அவர் பெரியாருன்ற ஒரு ஐக்கான சொல்றாரு.
ம்.
பெரியார் இப்ப என்ன பண்ணிருக்கு, என்னென்ன என்னென்ன கொள்கைகளை பேசினாரு, அவர் அவரு அவரு கொள்கைகளை சார்ந்து நான் என்னென்ன செயல் திட்டம் வச்சிருக்கேன், இதான் அவர் இது வரைக்கும் பேசியிருக்காரா?
அவரு அவரை பத்தி தான் இப்போ வந்து அடுத்த கொஸ்டினா இருக்கு. பட் இருந்தாலும் பேசினது கிடையாது இது வரைக்கும். ஏன்னா அவர் எதை பத்தியுமே இது வரைக்கும் ஒரு பெரிய கருத்தெல்லாம் சொன்னது கிடையாது.
பத்திரிகை நண்பர்களை வந்து அவர் பார்த்ததும் கிடையாது. அவர் வந்து அவரோட அந்த ஃபார்ம் ஹவுஸ்ல தான் வந்து அவரோட அரசியலே வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ ஸோ பட் இருந்தாலும் எனக்கு இதுல கொஞ்சம் வந்து it's double edge sword அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. seeman வந்து தனக்கு வெளிச்சம் வேணும்ன்றதுக்காக வேண்டி தொடக்கூடாத இடத்த தொடறாரோ அப்படின்ற ஒரு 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 பார்வை எனக்கு இருக்கு. பட் அது கரெக்டா ரைட்டான்றது வந்து அது ஓட்டு அரசியல் நம்பர்ஸ் வந்தா தான் தெரியும். ஆஹ் அது அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிச்சயமா எவ்வளவு வேணா ஆர்கியூ பண்ணலாம். ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் ஃபார் மீ, நீங்க உங்களோட கருத்துக்களை சொன்னீங்க, நான் வந்து நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பத்தி படித்தாலும் நான் சொல்றேன் இல்லையா, இந்த எப்படி ஃபாதர் ஆஃப் the nation வந்து காந்திஜியோ அதே மாதிரி ஃபாதர் ஆஃப் என்ன செக்குலரிசம் அப்படின்னு வரும்போது நான் வந்து எப்பயுமே பெரியாரை தான் ஒரு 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 கண்ணோட்டத்துல பாக்குறது உண்டு அப்படின்றது இது என்னோட கருத்து, உங்களோட பர்சனல் கருத்து மாதிரி என்னோட கருத்து. பட் இந்த டாபிக்ல இருந்து ரெண்டாவது டாபிக் நம்ம போறோம். இதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, பெரியாரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து நீங்க போய் பெரியாரை பத்தி நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் அப்படியே ஒரு வேற மாதிரியான ஒரு பார்வை இருக்கும். நீங்க அவங்க ஏன்னா என்னோட நான் ரொம்ப நெருங்கிய சொந்தங்கள்ட்டயே வந்து நான் இந்த ஆர்கியூ பண்ணியிருக்கேன். இப்ப பெரியார் பெரியார்னு வந்து தமிழ்நாடு ஃபுல்லா பெரியார் மண்ணு பெரியார் பூமி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வராங்களா பகுத்து அவரு அவரு சில ரிஃபார்ம்ஸ் வந்து நான் நம்மளால வந்து மறுதளிச்சு நம்ம பேச முடியாது. என்னன்னா இப்போ சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை தாண்டி வர்றதுக்கு வந்து பெரியார் வந்து ஓரளவு கருத்துருவாக்கம் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத வந்து நான் ஒத்துக்கிறேன். ஆனா பெரியாருக்கே அந்த விஷயத்துல ஒரு பெரிய தெளிவு இருக்காங்கிறது வந்து நீங்க நிறைய புத்தகங்களை படிச்சு வேற விஷயங்களை படிச்சு வரும்போது, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, கல் இறக்கக்கூடாதுங்கிற ஒரு போராட்டம் நடத்துனாங்கல்ல, அப்ப அந்த கல் இறக்கக்கூடாதுங்கிறதுக்கு மரத்தை வெட்டுவோமா? கல் இறக்கக்கூடாதுன்னா அதுக்கு வந்து அதுக்குண்டான அதுக்குண்டான ஒரு மெத்தட்ல போராடணும், அதுக்கு அந்த மரத்தை வெட்டக்கூடாதுல்ல. அதே மாதிரி இப்போ ஒரு ஆன்டி பிராமினிசம் பண்றீங்க
ஒரு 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 எதிர்ப்பை வந்து அவர் தெரிவிக்கிறாரு. எல்லாத்தையுமா வெட்டினாரு, அவர் தோட்டத்துல இருக்கிற மரத்தை வெட்டினாரு.
இல்ல, அப்படி வெட்டினாலுமே அது வந்து ஒரு அறிவார்ந்த செயலான்னு நான் கேட்கிறேன். ஒரு மரம் வளர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
உம்
மரம்ங்கிறது அது வந்து ஒரு ஒரு நே ஒரு இயற்கையின் கொடை. அதை வெட்டி தான் உங்களுக்கு போராடணும் அப்படின்னா வந்து நீங்க எப்படி அதை அதை வந்து அறி அறிவார்ந்த செயலா என்னால பார்க்க முடியல. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆன்டி பிராமினிசம்ங்கிற மூவ்மெண்ட்ல நீங்க போய் ஒருத்தனோட மூக்கு வரைக்கும் போறதுக்கு தான் உனக்கு உரிமை இருக்கு, கருத்தால எதிர்கொள்ளலாம். ஆனா போய் ஒருத்தங்களை வன்முறையால பூணூல இருக்கிறதும் அவங்க குடுமையா இருக்கிறதும், ஆஹ் அப்புறம் வந்து அவங்க பிராமின் வீட்டு பெண்கள் வந்து இந்த மாதிரி குளத்தங்கரைக்கெல்லாம் வரும்போது அவங்கள கிண்டல் பண்றதும் கேலி பண்றதும் அந்த மாதிரி அவங்களோட பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ள இன்வைட் ஆகுறது நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அது ஒத்துக்க முடியாதுதான்.
ஆஹ் ஒத்துக்க முடியாதுல்ல. சோ அப்ப வந்து நீங்க ஒரு ஒரு எதிர்ப்பை வைக்கிறீங்கனாலே அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு முறை இருக்கு. அப்ப நீங்க நீங்க இவரு அவங்க அந்த காலத்துல ஜாதியப்படிலாம் இருந்தது, எல்லாம் பண்ணாங்க, எல்லாம் ஓகே தான். ஆனா அது எதிர்க்கிறதுக்கு ஒரு ஜனநாயக முறை இருக்குல்ல. நீங்க அந்த இடத்துல நீங்க வயலன்ஸை தானே கையாண்டீங்க, இன்னொருத்தரோட பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ள இன்வைட் ஆனீங்கல்ல.
ம்.
இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் முரண்படுறோம். இப்ப பெரியார் கிட்ட இருந்து அவர் அவரோட நோக்கங்கள் சில இடத்துல சரியா இருந்திருக்கலாம். ஆனா அவரோட செயல்பாடுகளை வந்து ஒரு அறிவார்ந்த செயல்பாடுகளா பகுத்தறிவுக்கு ஒவ்வொன்னதா என்னால பார்க்க முடியல இன்னுமே சில விஷயங்கள்ல. பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்லல, சில விஷயங்களை என்னால அப்படி ஏத்துக்க முடியல.
இல்ல, எனக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கு. எனக்கும் நான் வந்து அதுக்காக நான் நீங்க சொல்லும் போது நானும் அதை ஒத்துக்கிறேன். நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அதே மாதிரி வந்து கடவுள் நம்பிக்கையில எனக்கு அவர் மேல நிறைய முரண்பாடுகள் இருக்கு. தமிழ் என்ற மொழியில வந்து காட்டு மிராண்டியான ஒரு லாங்குவேஜ்னு சொன்னதுல எனக்கு முரண்பாடுகள் இருக்கு. பட் சமூக சிந்தனைன்னு வரும்போது எங்கேயோ எல்லாருமே தான் தப்பு பண்றாங்க. பட் நானும் தான் தப்பு பண்றேன், நீங்களும் தான் தப்பு பண்றீங்க. ஓவராலா எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுதான் வந்து என்னோட தாட். நீங்க வந்து ஓவராலா நீங்க வந்து இல்ல ஐ சி மோர், ஏன்னா நான் நாகர்கோயிலேருந்து வந்ததுனால வைகுண்டர், நேசமணி அவங்கள வந்து ஒரு லீடரா எடுத்துட்டு வர்றதுனால தப்பு இல்லை. கரெக்ட்.
ஆமா, நம்ம வந்து பெரியாரையும் தாண்டி நிறைய நிறைய செயல், ஆனா பெரியாரை வச்சு நிறைய மறைக்கப்பட்டிருங்கிறது தான் இங்க உண்மை. அதாவது இந்த மாதிரிப்பட்டவங்க, அதாவது நிறைய சமூக செயல்பாட்டாளர்கள், சீர்திருத்தவாதிகள் எல்லாமே நம்ம வரலாறு எழுதும் போதே பெரியார்ல இருந்து எழுத வேண்டாங்கிறதா என்னோட கருத்து. ஆனா அதுக்குதான் இவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. திமுக, திராவிட கழகம் எல்லாம் தமிழ்நாட்டோட வரலாறே பெரியார்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அதுக்கு உடன்பாடு கிடையாது. நம்ம வரலாறு நீண்ட பெரிய வரலாறு. இப்ப அந்த வரலாறு எல்லாம் கத்துக்கிட்டாதான் நீங்க கீழே இருந்த நீங்க பறையன்னு சொன்னாலே அவங்களுக்கே எவ்வளவு பெருமைகள்லாம் இருக்கு தெரியுமா?
ம்.
அவங்க வந்து எவ்வளவு ஒரு பெரிய கம்யூனிட்டி. அப்போ நீங்க பெரியார் சித்தாந்தத்துல இருந்து நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா இவங்களை இன்னுமே வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களா தான் நம்ம பார்க்க முடியும். அவங்களுக்கு உண்டான அவங்க என்னென்ன சமூகத்துல செஞ்சிருக்காங்க, அவங்களோட இன்வால்மெண்ட் என்னன்னு தெரியும்னா நம்ம பெரியாருக்கு பின்னாடியும் போகணும். அவங்க எப்படி இருந்தாங்க ஒரு காலத்துல, சமூகத்துல அவங்களோட பங்களிப்பு என்ன, அதுக்குள்ள எவ்வளவு பெரிய அறிஞர்கள்லாம் இருந்திருக்காங்கன்னு தெரியணும்னா பெரியார் அந்த வரலாறை மறைக்க கூடாது, அதுக்கு பின்னாடி தேடி போகணும்.
ம்.
உங்களுக்கு புரியுது? அயோத்திதாச பண்டிதர் அவங்களுக்குள்ள என்னென்ன என்னென்ன சீர்திருத்தங்கள் பண்ணாரு, அதுக்குள்ள எவ்வளவு பெரிய அறிஞர்கள்லாம் இருந்திருக்காங்க அந்த கம்யூனிட்டிக்குள்ள. முன்னாடி எல்லாம் கம்யூனிட்டி சார்ந்துதான் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்திருக்கும். அது நம்ம வந்து ஏத்துக்கிறோமோ இல்லையோ, ஒவ்வொரு சமூகமும் அவங்களுக்கு உண்டான பங்களிப்பை வந்து இந்த மொத்த சமூகத்துக்கும் கொடுத்திருப்பாங்க.
ம்.
இப்ப குயவர்கள் இல்லாம யாராவது தண்ணி பானை பிடிச்சு வச்சுட்டு அந்த இடத்துல தண்ணி குடிச்சிருக்க முடியுமா அந்த காலத்துல?
ம்.
இன்னைக்கு குயவர்களுக்கு மதிப்பு இருக்கா? நீங்க சிந்திச்சு பாருங்க. அப்ப இந்த ஜாதிய படிநிலையில இருந்தே நம்ம பார்க்கும்போது வந்து நம்ம இவங்களெல்லாம் இன்னுமே வந்து இவங்களுக்கெல்லாம் ஏதோ ஆஹ் இது ஒடுக்கப்பட்ட சமூகம், ஒரு வந்து ரொம்ப ஒரு தரித்திரம் பிடிச்சவங்களா மட்டுமே பாக்குற அளவுக்கு நம்ம வந்து ஒரு கட்டமைப்பை வச்சுக்க கூடாதுல்ல. அவங்களுக்கு உண்டான பெருமைகளையும் பேசணும்னா நம்ம பெரியாருக்கு பின்னாடியும் போகணும். அவங்க பின்னாடியும் போய் அவங்க சமூகத்துல என்னென்ன பங்களிப்பு செஞ்சிருக்காங்கன்றத பார்த்தாதான் சேலை நெஞ்சு கொடுத்தது யாரு, பானை செய்தது யாரு, இவங்களால சமூகத்துல எவ்வளவு பெரிய ஒரு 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 இணக்கம் ஏற்பட்டிருக்கு, எல்லாரும் அப்ப எப்படி சேர்ந்து இருக்காங்கன்னு தெரிஞ்சாதானே நம்ம மொத்தமா சேர்ந்து வாழ முடியும்.
நிச்சயமா. ம்.
அதுதான் என்னோட பார்வை இந்த விஷயத்துல.
ரொம்ப ரொம்ப நன்றி அருண். நல்லா இருந்துச்சு இன்னைக்கு இன்டர்வியூ. பார்ப்போம் பெரியாரோட பாலிடிக்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போது, அதுவும் சீமானோட பாலிடிக்ஸ்ல. ஏன்னா எயிட் பாயிண்ட் த்ரீ வந்திருக்கிறாரு. சி அதாவது வந்து பெரியாரை டச் பண்ணதுனால வந்து அவருக்கு பாசிட்டிவ் ஆகுதா நெகட்டிவ் ஆகுதா, எந்த அளவுக்கு பாசிட்டிவ் ஆகுது அப்படின்றத வந்து இன்னொரு வீடியோவில் பேசுவோம். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.